நீங்கள் கேட்டிங்களா?
எது சார்?
என்னை எப்படி ஷில்பாவை பார்த்தீங்க, என்னை எப்படி சீதக்காதியில் இந்த கேரக்டரை பார்த்தீங்க, என்னை எப்படி அது கேட்டிங்களா நீங்கள்?
இல்லை சார், superdeluxe நம்ம பேசியிருக்கோம். பட் நான் திரும்பி சொல்கிறேன்.
ஆ,
superdeluxe பொறுத்த வரைக்கும் குமாரா சார் ஒன்றும் என்னை பார்க்கல. அப்படி அவர் வேற ஒரு படத்துக்கு கேட்டு வந்தார், ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கேட்டு வந்தார். சார் உங்களோட டைரக்ஷனில் எதாவது இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படி கேட்டு தான் அது.
அப்படி.
அப்போ அவர் வந்து நீங்கள் பண்ணலைன்னா சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட் சும்மா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் அவர் சொன்னார். அந்த சென்ஸு கதை கேட்டு உங்களுக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லுங்க, பிரச்சனை இல்லைன்னாரு.
ரைட்.
நான் கதை கேட்டு முடிச்சு நானே பண்ணிடுறேன் சார் தயவு. ஏன்னா அது முழுக்க முழுக்க குமாரராஜ் சார் மேலே வச்ச நம்பிக்கை. ஏன்னா அவரோட ஒர்க்கு மேலே இருக்கிற பெரிய நம்பிக்கை தான், ஏன்னா என் மேலே இருந்த நம்பிக்கை இல்லை. எத்தனை பண்ணாலும் அவர் ஒருவேளை நான் சரியாக இல்லாட்டி என்னை தூக்கி வெளியே போடுவாங்க. ஸோ அதனால் தப்பான ஒர்க் என்னோட வெளியே வராது. ஸோ முழுக்க முழுக்க அவரோட மேலே இருந்த நம்பிக்கை தான். வேறு யாராவது சொல்லியிருந்தா கூட நான் ரொம்ப யோசிச்சிருப்பேன், நான் ஒருவேளை பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. அவர் இருக்க போய் தான் எனக்கு அந்த மனுஷனை தெரியுங்கிறனால தான்.
பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற அனைத்து மாணவர்கள் கையிலும் இருக்க வேண்டிய ஒரே கைட் சுரா கைடு. இப்பொழுது விற்பனையில் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.